அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விதமான நோய்கள்லாம் வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். பணம் வந்து தட்டுப்பாடுகளாக இருக்கும். மருத்துவ செலவுகளே நம்மளால் வந்து செய்ய முடியாது. அந்த மாதிரி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து இப்போவும் இருந்துட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மருத்துவ செலவுகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியங்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மருத்துவ செலவுகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பரிகாரத்தை நம்ம வந்து செய்ய போகிறோம். அந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மருத்துவ செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது உங்களுக்கு குறைந்து காணப்படும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழிக்கு ஏற்ப பலரும் அனுபவ ரீதியாக உணர்ந்த உண்மை. எவ்வளவுதான் சம்பாதித்து வச்சாலுமே சம்பாதித்த பணத்தை வந்து அனுபவிப்பதற்கு உடல் ஆரோக்கியங்கள் என்பது மிகவும் முக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் ஏழையாக இருந்தாலும் தங்களால் இயன்ற அளவு பண வரவை ஏற்படுத்தி மகிழ்ச்சியுடன் வந்து வாழ்வார்கள். இதே வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் பாதிக்கப்பட்டவரிடம் 1 கோடி பணம் இருந்தாலுமே அந்த பணத்தை அவரால் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க முடியாது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த உடல் ஆரோக்கியத்தை நம்ம வந்து முழுமையாக பெற வேண்டும் என்றால் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். இப்படி ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தும் ஒரு சிலருக்கு அடிக்கடி மருத்துவ ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உடல்நலம் பாதிக்கப்பட்டு அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் முதலில் தங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் தாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இல்லத்தையும் இல்லத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். குடிக்கின்ற நீரையும் குளிக்கின்ற நீரையும் உண்ணும் உணவையும் ஆரோக்கியமான முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி ஆரோக்கியமான வாழ்க்கையை முதலில் வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்ளும் பொழுது இந்த சில வழிபாட்டு முறைகளையும் நம்ம வந்து பின்பற்றும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அவற்றில் சில விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்னும் பட்சத்தில் வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா குங்குளியம், வெண்கடுகு இவற்றை வந்து போட்டு சாம்பிராணி தூபங்களை காட்ட வேண்டும். இப்படி காட்டுவதன் மூலம் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளோ அல்லது கிருமிகளோ அனைத்துமே பார்த்திங்கன்னா விலகி ஓடும். இந்த சாம்பிராணி தூபத்தில் வேப்பிலை, மாயிலை, அருகம்புல் இந்த மாதிரி போன்றவற்றை சேர்ப்பதன் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதோடு மட்டுமல்லாமல் நம்மளால் இயன்ற அளவிற்கு அருகில் இருக்கக்கூடிய பழங்கால சிவாலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தை சுத்தம் செய்யக்கூடிய பணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈடுபட வேண்டும். அதாவது உழவார பணியில் ஈடுபட வேண்டும். எந்த அளவிற்கு நம்ம வந்து பழங்கால சிவன் கோயிலை சுத்தம் செய்து புதுப்பிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் சிவபெருமான் விலக்கி நேர்மறை ஆற்றல்களை வந்து கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதோடு சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்வதற்காக விபூதியை வாங்கி தருவது, அபிஷேகம் செய்த விபூதியை முழு மனதோடு நம்பிக்கையோடு நெற்றியிலும் நெஞ்சிலும் இட்டுக்கொண்டு சிவாய நம என்ற உச்சரிப்பதன் மூலமும் நோயில் இருந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வெளியில் வர முடியும். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய உடலையும் இருப்பிடத்தையும் சுத்தமாக பார்த்து கொண்டால் நோயற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்வதை விட அது துறவிகள் சொல்லக்கூடிய அந்த ஒரு மந்திரம். ஸோ அதனால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது சிவாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தான் கரெக்டாக நம்ம உச்சரிக்க வேண்டும். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.